வணக்கம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலிலிருந்து உங்கள் பசுமை செழியன் Pasungudil யூடியூபகத்தின் அனைத்து நேசகர்களே அனைவருக்கும் வணக்கங்கள். உடையார்குடி ஸ்ரீ மகா மாரியம்மனுடைய தீமிதி உற்சவம் ஆடி மாதத்திலே ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அப்படியாக கார்த்திகை நட்சத்திரத்திலே கொடியேறி பத்து நாட்களுக்கு அம்மன் வீதி விழாவோடு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடந்து ஒன்பதாம் நாள் தேர் திருவிழாவும் பத்தாம் நாள் தீமிதி உற்சவமும் பூக்குழி இறங்குதலும் வெகு விமர்சையாக நடைபெறக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயத்தினுடைய ஆரம்பம் வரலாறு என்று சொன்னால், ஸ்ரீ வீரநாராயண ஏரியினுடைய கலிங்கல் முகத்துவாரத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டு கிடைக்கப்பெற்ற அம்மனுடைய அந்த சிலையை கொண்டு வந்து குளக்குடியிலே வைத்து குளக்குடி கிராமத்தில் வைத்து வழிபட்ட பொழுது அங்கிருந்து ஒரு இறை வடிவத்திலே குறி சொன்னதன் அடிப்படையிலே உடையார்குடியிலே எனக்கு சன்னிதானம் அமைத்து கோவில் கட்டி வழிபாடு செய்யுங்கள் என்று அந்த இறை குறி சொல்லுதல் மூலமாக சமிங்கை பெற்றதன் வாயிலாக அந்த சிலையை கொண்டு வந்து உடையார்குடியிலே ஸ்தாபனம் செய்து அங்கே இப்பொழுது பூஜகராக இருக்கக்கூடிய திலீப்குமாரருடைய பாட்டனார் மரியாதைக்குரிய அருள்மிகு சக்திமிகு கல்யாணம் குருக்கள் அவர்களுடைய அந்த வழிபாடு பூஜைகள் எல்லாம் நடந்தேறி அவர் முன்னோர்கள் காலத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட்ட அந்த சிலையானது, அம்மன் சிலையானது வெகு விமரிசையாக ஆண்டுதோறும் ஆடி திருவிழாவும் வருடந்தோறும் இருக்கின்ற முக்கிய நாட்களிலே முக்கிய திருவிழாக்களும் இந்த ஆலயத்தில் நடைபெறுவது வழக்கம். பொன்னியின் செல்வனுடைய கதையிலே இருக்கக்கூடிய வீராணம் ஏரி, அந்த வீராணம் ஏரியுடைய வடிகால் என்று சொல்லக்கூடிய கலிங்கல் பகுதியிலிருந்து நீர் நிரம்பி வழிகின்ற அந்த கலிங்கல் பகுதியிலிருந்து கலுங்கல் பகுதியிலிருந்து இந்த அம்மன் சிலை கண்டெடுக்கப்பட்டதாக சொல்வதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது பொன்னியின் செல்வனுக்கும் இந்த ஆலயத்திற்கும் தொடர்பு இருக்கிறதோ என்று யோசனையும் நமக்கு தோன்றுகிறது. அப்படியான ஒரு சிறப்புமிக்க இந்த அம்மனுடைய சிலை கண்டெடுக்கப்பட்டு அந்த சிலை குளக்குடி கிராமத்தில் வைத்து பூஜை செய்து வந்த காலத்திலே இடமாற்றம் செய்திடவும் அதை இங்கே உடையார்குடியிலே வைத்து வணங்கிடவும் அந்த செய்தி அடிப்படையிலே இந்த ஆலயம் இங்கே ஆரம்பமானது. ஆரம்பத்திலே ஒரு சிலையை வைத்து ஒரு சின்ன அளவிலே ஸ்தாபனம் செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வந்தன. திரு கல்யாணம் அருள்மிகு கல்யாணம் ஐயா தெரிவி திரு கல்யாணம் ஐயா அவருடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டர்கள் காலத்தில் வைக்கப்பட்ட அந்த சிலை வடிவம், அந்த கோயிலுடைய திருப்பணி என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முறையிலே kattu mannar koil உடையார்குடி ஸ்ரீ மகா மாரியம்மனுடைய தீமிதி திருவிழா, செடல் காவடி, பால்கூடம் போன்றெல்லாம் வரும் வியாழக்கிழமை அன்று பத்தாம் நாள் வியாழக்கிழமை அன்று சீரும் சிறப்புமாக நடைபெறவிருக்கும் அந்த சூழலிலே உடையார்குடி மகா மாரியம்மனுடைய அருளை பெற்றிட அனைவரும் இந்த திருவிழாக்களை கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற அன்போடு அழைத்து மகிழும் இந்த வேளையிலே வரலாற்று சிறப்புமிக்க தல வரலாறை கொண்டிருக்கும் உடையார்குடி ஸ்ரீ மகா மாரியம்மனுடைய ஆலயத்திலே கேட்டது கிடைக்கும், வேண்டியது கிடைக்கும் என்கிற விதத்திலே என் அனுபவம் வாயிலாக கல்வி, வரன், வேலைவாய்ப்பு போன்ற மூன்று விதங்களுக்குமே ஒரு அற்புதமான வேண்டுதலும் நேர்த்திக்கடனும் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு ஸ்தலமாக இந்த அம்மனுடைய ஸ்தலம் விளங்கி வரும். அதே சூழலிலே சிதம்பரம் வட்டார பகுதியிலே சிதம்பரம் கீழத்தெரு mariyamman, உடையார்குடி mariyamman, அங்கே தஞ்சை மாவட்டத்திலே, மயிலாடுதுறை மாவட்டத்திலே மாதானம், இப்படியான இந்த சிறப்புமிக்க ஆலயங்களிலே தீமிதி திருவிழா வெகு சிறப்பான பெயர் போன வட்டாரங்களில் பெயர் பெற்ற ஒரு திருத்தலமாக இருந்து வந்து கொண்டிருக்கிற இந்த சூழலிலே உடையார்குடி மாரியம்மனுக்கும் ஆண்டுதோறும் தீமிதி பூக்குழி இறங்குதல் என்பது வெகு விமரிசையாக நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பூக்குழி இறங்குவது இந்த கோயிலுடைய சிறப்பு. இங்கே வேண்டுகின்ற வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுவதால் மக்கள் நாளொரு வண்ணமாய் அதிகரித்து வந்த வண்ணமே இந்த சூழலில் இந்த ஆலயத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீ மகா மாரியம்மன் உடையார்குடி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலிருந்து மூன்றாம் நாள் உற்சவத்தை எட்டியிருக்கும் இந்த சூழலிலே வரும் வியாழக்கிழமை அன்று, இந்த வியாழன் இல்லாமல் அடுத்த வியாழக்கிழமை அன்று பூக்குழி இறங்கும் நிகழ்வு கோவிலிலே உடையார்குடி mariyamman கோயிலே நடைபெற இருக்கிறது என்பதை தகவலாக தெரிவித்து Pasungudil யூடியூபகத்திலே ஆன்மீக செய்திகளாக இன்று பொன்னியின் செல்வன் சோழமண் வரலாற்று சிறப்புமிக்க காட்டுமன்னார் கோவிலிலிருந்து Pasungudil யூடியூபகத்தின் வாயிலாக இந்த செய்தியை உங்களுக்கு தருவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் சக்தி பராசக்தி மகாசக்தி மாரியம்மனே போற்றி போற்றி, ஸ்ரீ உடையார்குடி மாரியம்மனே போற்றி போற்றி என்று பார்வதியின் அவதாரங்களான எல்லா இஷ்ட தெய்வங்களும் சக்திகளும் ஒரு வடிவமாய் மாறி மழையை கொடுக்கக்கூடிய மாரி என்றால் மழை, அந்த மழையை வாரி வழங்கக்கூடிய மாறி வருவதற்காக, மழை பெறுவதற்காக ஒரு அம்மனை வைத்து வணங்கி அந்த அம்மனுக்கு mariyamman என்று பெயர் சூடி அதுவே ஆடி மாதங்களும் சித்திரை மாதங்களிலும் பெருவிழாவாக எடுத்து சிறப்பு சேர்க்கின்ற வாடிக்கை என்பது தமிழர்களின் மரபாக இருந்து கொண்டிருக்கிறது. பூக்குழி இறங்கும் என்று அது எந்த கிராமமாக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் அன்றைய தினம் நிச்சயமாக மாலை வேளையிலே அங்கே வருண பகவான் கண் திறப்பார், அந்த பூமி குளிரூட்டப்படும் என்பது வரலாறு. ஒரு சில இடங்களில் பூக்குழி இறங்குவதற்கு முன்பாக கூட மழை கடுமையாக பெய்து அந்த மழைக்கும் நடுவிலே கூட அந்த தீமிதியானது சிறப்பாக நடைபெற்று வருவது ஒரு மரபாக, தமிழ மரபாக இருந்து கொண்டிருக்கிறது. உடையார்குடி மாரியம்மனுடைய வீதி உலா காட்சியை தான் இப்பொழுது நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
மரியாதைக்குரிய இந்த பகுதியினுடைய அனைத்து பெருமக்களும் ஒன்று கூடி இந்த கோயிலுடைய சிறப்பை நீங்கள் எல்லாம் கண்டுகளித்து உங்களுடைய ம மனங்களிலே தோன்றுகின்ற அந்த எதிர்பார்ப்புகளை வேண்டுதலாக வைத்து அம்மனிடம் அருளை பெறவும் அந்த வேண்டுகள் நிறைவேறிடவும் நீங்கள் நேர்த்திக்கடனாக அம்மனுக்கு உங்களுடைய சிந்தனைகளில் தோன்றிய உங்கள் எண்ணங்களில் தோன்றியவற்றை இங்கே செய்து முடிக்கலாம். செடல் காவடி, பால் குடம், அருகண்டன் காவடி என்று அனைத்து அங்க பிரதட்சணம் போன்ற அனைத்து பிரார்த்தனைகளும் அன்றைய தினம் சிறப்பாக இங்கே இந்த ஆலயத்தில் நடைபெறும். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் சிதம்பரத்திலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற வீரநாராயண பெருமாள் ஏரி கரையினுடைய முகத்துவாரத்தில் இருக்கின்ற காட்டுமன்னார் கோயில், திருக்கானாட்டு மன்னனார் கோயில் என்று வரலாற்று பெயர் சிறப்புமிக்க இந்த காட்டுமன்னார் கோயில் உடையார்குடி பகுதியிலே ஸ்ரீ மகா mariyamman போற்றி போற்றி வாழியவே போற்றி.